மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
சமீப காலமா நிறைய விமான விபத்துக்கள் நடந்துகிட்டு இருக்கு. மேலும் ஒரு சில இடங்கள்ல விமான விபத்து தவிர்க்கப்பட்டும் இருக்கு. இதனால பலரும் இப்பெல்லாம் விமானங்கள்ல பயணம் செய்யவே பயப்படுறாங்க. இருந்தாலும் வேற வழி இல்லாம பலரும் விமான சேவையை பயன்படுத்தி வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில இப்போ ஒரு விமானம் தீப்பற்றி எரிந்த நிலையில தரையிறங்கும் வீடியோ ஒன்று வெளியாகி வைரல் ஆயிட்டு வருது. அந்த வீடியோ எங்க எடுக்கப்பட்டது, எதனால விமானத்துல தீ பிடிச்சதுன்றத இந்த வீடியோல பார்க்கலாம். கனடா நாட்டுல இருந்து ஓட்டாவா என்ற நகருக்கு பயணிகள் விமானம் ஒண்ணு கிளம்பியிருக்கு. அந்த நேரத்துல பயிற்சி தனி விமானம் எதிர் திசையில இருந்து வந்திருக்கு. இந்த இரண்டு விமானமும் ஒரே நேர்கோட்டுல பயணம் பண்ணதுனால ஒன்னோட ஒண்ணு மோதி விபத்து ஏற்பட்டிருக்கு. இந்த விபத்துல சிறிய விமானம் நொறுங்கி தரையில விழுந்து வெடித்து சிதறி இருக்கு. அதுல பயணம் செய்த விமானி ஒருவர் இறந்திருக்காரு. பெரிய பயணிகள் விமானம் சிறிய விமானம் மோதினதுனால அதனோட பாகங்கள் சிதைந்து தீப்பற்றி எரிந்திருக்கு. உடனே சாமர்த்தியமா விமானி செயல்பட்டு பிறகு கட்டுப்பாட்டு அறைக்கு தகவல் கொடுத்து அருகில் இருந்த இன்னொரு விமான தளத்துல அவசர அவசரமா தரையிறக்கம் செய்திருக்காரு. இதனால பயணிகள் யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லாம உயிர் தப்பி இருக்காங்க. இருந்தாலும் நடுவானத்துல விமானம் தீப்பிடிச்சு எரிஞ்சதால பயணிகள் எல்லாரும் ரொம்பவே பயந்திருக்காங்க. தொடர்ந்து நடைபெறும் விமான விபத்துகளுக்கு எந்திர கோளாறுகள் ஒரு பக்கம் காரணமா இருந்தாலும் மறுபக்கம் விமானியுடைய கவனக்குறைவு தான் காரணமா இருக்கு. இதை பற்றி விமானிகளிடம் கேட்ட பொழுது எங்களுக்கு போதுமான ஓய்வு கொடுக்க மாட்டேங்கிறாங்க, தொடர்ச்சியா வேலை செய்ய சொல்றாங்க. இது மாதிரி பணி சுமைகளால நாங்க மன உளைச்சலோட வேலை செய்யறோம், அதனாலதான் இப்படிப்பட்ட விபத்துகள் ஏற்படுவதா சொல்றாங்க. மேலும் போதிய விமானிகள் இல்லாததும் இந்த மாதிரி விபத்துக்கு காரணமா சொல்றாங்க. தொடர்ச்சியா நடக்கும் விமான விபத்துகளை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மேலும் இது பற்றி பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடியான அப்டேட்களுக்கு பெல் ஐகானை கிளிக் செய்யுங்க.